இப்போ நம்ம வாழ்க்கையில் உள்ள தடங்கள்லாம் போகணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், செல்வச் செழிப்பு அதிகரிக்கணும், குடும்பத்துல பிரச்சனை இல்லாம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம தெருவுல பிள்ளையார் கோவில் இருக்கும். முக்கத்துக்கு முக்கமே பிள்ளையார் இருக்கு, தெருவுக்கு தெருவுக்கு பிள்ளையார் இருக்கும். ஒரு அரச மரத்தை அடியில கூட பிள்ளையார் இருப்பார். அப்படி போகும்பொழுது அந்த பிள்ளையார் நல்லா சுத்தி சாமி கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய், செதர் தேங்காய் உடைச்சிட்டு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு செதர் தேங்காய் உடைங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்துமே நீங்கும். வாழ்க்கை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஒரு சுப நிகழ்ச்சி உங்க வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், தடைப்பட்ட திருமணங்கள், குழந்தை பேர் தாமதமான விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும், திருமணம் தாமதமான விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு விரைவில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வீடு கட்ட முடியாதவங்க விரைவில் வீடு கட்டுவீங்க. ஒரு சின்ன தேங்காய் தான், அதான் பரிகாரம். அதனால மாசத்துக்கு ஒரு தடவை செதர் தேங்காய் பிள்ளையார் கோவில்ல உடைச்சிட்டு உங்க வேலையை பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்ல விதமா நடக்கும். உங்க வாழ்க்கையில உள்ள விக்னங்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே தொலைந்து போய்விடும். இனிமே நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.